Hello friends, praise the Lord. நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது Zion cooking tamil. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா அரிசி மாவு லட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரிசி மாவு லட்டு செய்கிறதுக்காக ஒரு கப் அரிசி, அரை கப் தேங்காய், கால் கப் நெய் எடுத்துருக்கோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானவுடனே நம்ம ஒரு கப்பு இட்லி அரிசி எடுத்து வச்சுருக்கோம், அதை வறுத்து எடுத்துக்கலாம். இட்லி அரிசி இல்லைன்னா புழுங்கல் அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏன் இட்லி அரிசி யூஸ் பண்ணுறோன்னா அது நல்லா பொரிஞ்சு வரும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரிசியை நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி தீஞ்சு போச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் நம்ம தீஞ்சு போகாமல் வறுத்து எடுத்துக்கணும். அரிசி நமக்கு பொன்னிறமாக வறுந்து வந்துருச்சு. இப்போ வறுத்து எடுத்த அரிசியை வேறு ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். இப்போ வறுத்த அரிசியை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரிசியை பவுடராக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ அரிசி எடுத்த அதே கப்பில் ஒரு கப் சர்க்கரை எடுத்து அதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு வாசனைக்காக 2 ஏலக்காய் போட்டு அந்த சர்க்கரையை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை ஏலக்காவை பவுடராக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சு நம்ம எடுத்து வச்சுருந்த நெய்யை அதில் ஊற்றிடலாம். நெய் சூடாயிடுச்சு. இந்த டைமில் ஒரு 5 முந்திரி பருப்பு, 5 பாதாம், 5 திராட்சையை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி, பாதாம், திராட்சை நம்ம வறுத்தாச்சு. நம்ம எடுத்து வச்ச அரை கப் தேங்காவை தேங்காய் துருவலை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ தேங்காய் நமக்கு பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச சர்க்கரையை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே சர்க்கரையும் ஏலக்காவும் அரைச்சி வச்சுருக்கோம், அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏன் ஏலக்காவும் சர்க்கரையும் அரைச்சி போட்டோன்னா, சர்க்கரையை அப்படியே போட்டால் நறு நறுன்னு இருக்கும். அதுக்காக தான் நம்ம சர்க்கரையை பவுட்ரு பண்ணி போடுறோம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருந்த அரிசி மாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டி பதம் வந்தோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ நமக்கு நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ நமக்கு கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. இந்த டைமில் கையில் எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிட்டு லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சிக்கலாம், சின்னதாகவோ இல்லை பெருசாகவோ. நாங்கள் வந்து சின்னது இல்லாமல் பெருசாக இல்லாமல் மீடியம் சைஸில் பிடிக்கிறோம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணாலும் நீங்கள் பிடிச்சிக்கலாம். இது அரிசி மாவில் செய்கிறதுனால இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், இது கஷ்டமே கிடையாது. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் லட்டு செஞ்சாச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த லட்டு செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம தேவைப்படும் போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.